தமிழில் ஒரு பழமொழி உண்டு, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, பேதம் பார்க்கின் ஞானம் இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லாருமே மனிதர்கள் தான். மனிதன் சொன்னாலே சராசரியானவர்கள். பூமியில் பாவ புண்ணியத்தினால தான் பூமியில் பிறந்திருக்கிறான். அப்போ அவன் பல குற்றங்களை செய்யக்கூடியவன் தான். அப்போ ஒவ்வொருத்தட்டுமே ஏதாவது ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த குறைகளை நம்ம குற்றமாக பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருமே நம்மகிட்ட இருக்க மாட்டா, நம்ம கூட இருக்க மாட்டா. அதனால தான் அதில் உறவினர்களுடைய குற்றத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது சுற்றத்தாருடைய சுற்றா உற்றார் உறவினர் சுற்றம் சோழம் சொல்கிறோம் இல்லையா? அதனால் அந்த சுற்றம் உறவினருடைய குற்றத்தை நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுற்றமும் நம்ம கூட இருக்க மாட்டா. அதனால தான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்கிறான். அதனால் எல்லார்ட்டையும் குறை இருக்கத்தான் செய்யும், குத்தம் இருக்கத்தான் செய்யும், அதை சகிச்சுண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. பேதம் பார்க்கின் ஞானம் இல்லை. பேதம்னா என்ன அர்த்தம்? நீ பணக்காரன், நீ ஏழை, நீ உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, நீ அவன் நீ இவன் அப்படிங்கிற மாதிரி, நீ கலெக்டரு, நான் பியூனு, இந்த மாதிரியான ஒரு பேதம் எங்கே இருக்கிறதோ அவனுக்கு ஞானமே இல்லைன்னு சொல்கிறது. அவன் ஞானம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அவன் முட்டாள்னு சொல்கிறது. அவன் வேதமே படிச்சிருந்தாலும் சரி, அல்லது ஐஏஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ படித்து பிஹெச்டி பண்ணியிருந்தாலும், எத்தனை கோல்டு மெடல் வாங்கியிருந்தாலும் சரி, அவனை முட்டாள்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால தான் சொல்கிறது, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, பேதம் பார்க்கின் ஞானம் இல்லைன்னு சொல்கிறது. அதனால் அது நவகிரகத்தில் கூட நம்ம ஒவ்வொரு கிரகங்களும் பாருங்கள், 9 கிரகங்கள் இருக்கும். இந்த சூரியனுக்கு ஒரு வஸ்திரம் சிவப்பு கலர், ஒரு ஆரஞ்சு கலர் வஸ்திரம் சாத்தியிருப்பா. செவ்வாய்க்கு செவ்வாய் சிகப்பு வஸ்திரம் சாத்தியிருப்பா. புதனுக்கு பச்சை வஸ்திரம், சந்திரனுக்கு வெள்ளை வஸ்திரம், சனிக்கு கருப்பு, இப்படி கட்டியிருப்பா. ஆனால் அந்த கேதுவுக்கு பாருங்கள், மல்டி கலர் வஸ்திரம் சாத்தியிருப்பா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கேதுவுக்கு ஞானக்காரகன்னு பேர், மோட்சக்காரகன்னு பேர். அதனால் அந்த கேதுவுக்கு அந்த வஸ்திரத்தில் கூட இந்த கலருங்கிறது கிடையாது, எல்லா கலரும் சேர்ந்தது. அதில் பேதம் இருக்காது. அதனால தான் மல்டி கலர் வஸ்திரம். அதனால தான் அங்கே தான் ஞானம் இருக்கும். அதனால் கேதுவுக்கு ஞானகாரகன், மோட்சகாரகன். அதனால தான் அவனுக்கு சித்திரவர்ணாய வித்மகே சர்வரூபாயதிமி தன்னோ கேது பிரஜோதன் காயத்ரியில் வரும். அப்போ சித்திரவர்ணம் பல வர்ணங்கள் சேர்ந்து, அதனால் எல்லாம் கலந்தது, பேதமற்ற ஒரு நிலை தான் ஞானத்திற்கு. அது மாதிரி குற்றம் பார்த்தா சுற்றம் இருக்காது, பேதம் பார்த்தா ஞானம் இருக்காது. ஞானம் வேணுங்கிறவா பேதத்தை முதல்ல விடுங்கோ.